ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து திருக்க குழம்பு வைக்க போகிறோம். இது கருவாடாம் எங்கள் அக்கா.
திருக்க குடலுன்னு சொல்லுவாங்க.
இது குடலாம் தெரிகிறதா? இருட்டில் இருக்கு. இதை வச்சு தான் பூண்டு மிளகா அரைச்சி அப்படியே
குழம்பு வைக்கணும்.
காரமாக குழம்பு வைக்கணும். சூப்பராக இருக்கும். இது வந்து இப்போ வேக வைக்கிறாங்க. குழம்பு வைக்கும்போது எடுக்கிறேன், நல்லா பாருங்கள். வாங்க, போனதில் வந்து அந்த இது பேரே வர மாட்டேங்குது. திருக்க குடல் வந்து வேவறதை பார்த்தோம். இப்போ தாளிக்கிறத பார்க்க போகிறோம். சட்டியில் ஒரு எண்ணெய் ஊற்றிக்கணும்.
எண்ணெய் ஊற்றியாச்சு.
அப்புறம் கத்திரிக்காய் பூண்டையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். அடுப்பில் பார்த்து கைத்துணி பிடிச்சி எடுக்கணும். இல்லைன்னா ஆர்வ கோளாறுல சட்டியை மட்டும் பிடிச்சிடாதீங்க, கை சுட்டுடும். நீங்களாம் இந்த குழம்பு எத்தனை தடவை வச்சு சாப்பிட்ருக்கீங்க? நீங்களாம் எவ்வளோ காரமாக வைப்பீங்க? நல்லா வதக்கணும். கொசு கடிச்சிருக்கா? கொசு கடிச்சு கொஞ்சம் நல்லா வதங்கிட்ட பிறகு பாருங்க, எண்ணெயில் நல்லா வதங்குது. எண்ணெய் கொஞ்சம் நம்மளுக்கு தேவையான அளவு நிறையா கூட ஊற்றிக்கலாம், நல்லாயிருக்கும். அப்புறம் வடகம் போடணும். இருட்டலா தெரியுதுக்கா?
ம்.
அந்த பக்கம் இருக்கு. இப்போ
நான் தெரிய வேண்டாம்.
உங்கள் கை மட்டும் தெரியுது, பரவாயில்லையா?
அதெல்லாம் பரவாயில்ல, அவ்வளோதான்.
இங்கே பாருங்க, குழம்புலாம் கூட்டி வச்சிட்டாங்க. இப்போ இது போடணும். அப்படியே அழகாக ஊற்றி மூடிடணும். இதுக்கு தேங்காய் எதுவுமே போடக்கூடாது, தக்காளி வெங்காயம் கூட போடக்கூடாது. நல்லாயிருக்கும். அழகாக ஊற்றிட்டாங்க.
சூப்பராக இருக்குல்ல பார்க்கறதுக்கே? கொதிக்காத முன்னாடியே குழம்பு குழம்பு மாதிரி இருக்கு. இதே நான் வச்சா நல்லாவே இருக்காது. அப்புறம் இந்த இதை போடணும்.
இதான் திருக்க குடலு.
கொஞ்சம் வேகமாக தான் சொல்லுங்க. இதுதான்
இதான் திருக்க குடலு. குழந்தை பெற்றவங்களாம் சாப்பிட்லாம், நல்லா இருக்கும்.
போடுறாங்க பாருங்க. வேற என்னது சொல்லலாம்? ஆனால் இந்த குழம்பு எங்கள் பாப்பா சாப்பிடாது. ஏன்னா காரமாக இருக்கும்னு சொல்லிட்டு சாப்பிட மாட்டாங்க அவங்களாம்.
எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இவங்கெல்லாம் சின்ன வயசுலேருந்தே சாப்பிட்ருக்காங்க. நாங்கள்லாம் இப்போ தான் சாப்பிட ஆரம்பிக்கிறோம். நான் சாப்பிட்றது இதுதான்.